உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே. சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. விடிந்தாலும் வானம் இருள் பூச வேண்டும், மடி மீது சாய்ந்து கதை பேச வேண்டும்.
முடியாத பார்வை நீ வீச வேண்டும், முழு நேரம் என் மேல் உன் வாசம் வேண்டும்.
இன்பம் எதுவரை நாம் போவோம் அதுவரை, நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே. ஓ, உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே. சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே.
வெற்றி,
ஆ ம்
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சொல்லுங்க மலர்.
ரொம்ப நாளா உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அத இன்னைக்கு சொல்றேன்.
சொல்லுங்க.
எனக்கு என்ன சொல்றது, எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா எப்படியாவது சொல்லிடணும்னு மட்டும் தோணுது.
நீங்க என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்க. உங்க பக்கத்துல இருந்தா மனசுக்கு ஒரு மாதிரி நிம்மதியா சந்தோஷமா இருக்கு. நீங்க கூட இருக்கீங்க, உங்களை தாண்டி எதுவும் வந்துடாதுன்னு நம்பிக்கையா இருக்கு. என் கனவையும் ஆசையையும் நிறைவேற்றணும்னு நினைச்சப்போ நல்ல அப்பாவா, சென்னைக்கு எக்ஸாம் எழுத கூட வந்தப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்டா, எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறப்போ நல்ல காவலனா, எனக்கு எது எப்போ தேவையோ அது அப்போ நீங்களா இருந்திருக்கீங்க. அப்படியே ஒரு நல்ல காதலனா இருப்பீங்களா? ப்ளீஸ். என் வாழ்க்கை ஃபுல்லா இதே நிம்மதியோட நான் உங்க கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
மலர், நீங்களா அப்படி சொல்றீங்க?
ஆமா வெற்றி, நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். என் மனசு நான் உங்களை காதலிக்கிறேன்னு தான் சொல்லுது. I love you Vetri.
மலரே உன்னை காணாதிருந்தால் விழிவேகிய நிறமெல்லாம் மாயுന്ന പോലെ അലിവോടെൻ അരികത്തിൻ നനയാതിരുന്നാൽ അഴകേകിയ കനവെല്ലാം അകലുന്ന പോലെ ഞാൻ.
ஃப்ரெண்டு மலர், நான் இதுக்காக எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? Malar, Malar, me too Malar, me too. என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாளாயிடுச்சு மலர். இனிமே நீ இல்லாம என்னால் இருக்க முடியாது மலர்.
நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு ஒத்தப்பட்டி ஓடையில ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுக்கலாம். Okay, bye, love you. உம்மா. நான் போனை வைக்கிறேன், மற்றவை நேரில்.
ஹலோ.
வாடி என் வாழக்கா சிப்ஸு, உன் வேலையை காமிச்சிட்டல. நான் அம்புட்டு தூரம் சொல்லியும் உன் வேலையை காமிச்சிட்டல.
நான் உன்னை வர சொன்னா நீ உன் மாமனை அமுச்சு வச்சுக்கிற. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ அப்படி பண்ணிருப்ப. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டே. நீ செஞ்சதுக்கெல்லாம் சேர்த்து வட்டியும் முதலுமா உனக்கு திருப்பி தரல.
அடச்சி வாய மூடு. யாருடா நீ? ஆ, யார் நீ? இப்ப எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற? அங்க வாங்குனது பத்தலையோ? இன்னும் கொஞ்சம் வேணுமா என்ன? என்னடா பேச்ச காணோம்? அங்க வாங்கின அடியெல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போதா? பெரிய இவ மாதிரி போனை போட்டு அங்க வா இங்க வான்னு தாட்டியும் பண்ற. உனக்கு அவ்வளோ இருந்துச்சுன்னா உங்க அம்மாக்கோ உன் தங்கச்சிக்கோ போனை பண்ணி ஒத்தப்பட்டி ஒத்தப்பட்டி ஓடல அங்க வர சொல்றா. என்னதுக்குடா கூப்பிடுற?
ஏய்
ஏன்டா அப்ப கத்துற? இனிமேலாம் அவன் உருட்டல் மிரட்டலுக்கு பயப்படுற மாதிரி இல்ல. வந்திருந்தாருல எங்க மாமா சிங்க மாதிரி. அம்பிட்டு தைரியமானவனா இருந்தா கூட எதிர்த்து நின்னு சண்டை போட்டு ஜெயிச்சிருக்க வேண்டியதானே? அப்ப புறங்கால் புடநீர் அடிக்கிற மாதிரி பயந்துட்டு ஓடிட்டு இப்ப வந்து சத்தம் கொடுக்குறியா? மூஞ்ச கட்ட கூட தைரியம் இல்லாம சரியான பொம்பளை மாதிரி முகத்தை மூடிட்டு வர உனக்கெல்லாம் எதுக்குடா அந்த வில்லத்தனம்? வேணும்னா அதே ஒத்தப்பட்டி ஓடைக்கு இப்பவே வா. நான் என் சேலையும் தாவணியும் எடுத்துட்டு வந்து தரேன். இனிமே அதை கட்டிக்க.
ஏய் வேணாண்டி.
இந்த பாரு, சும்மா கத்திட்டு இருக்காத, காது வலிக்குது.
ஏய் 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 ஏய்,
என்னடா இப்ப என்ன சொல்றதுன்னு தெரியலையா? ரொம்ப நேரமா ஏ ஏ ஏன்னு கத்திட்டு இருக்கிற. நின்னு என் மாமா கூட சண்டை போட துப்பு இல்லாம பயந்து ஓடிட்டு இப்ப எனக்கு போன் பண்ணி ஏ ஏ ஏன்னு கத்திட்டு இருக்கிறியா? உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? தூ.
என்னடி கொஞ்சம் கூட பயலமா பேசுற? குளிரிட்டு போச்சா?
ஏய் போடா, இனிமேல உன்னை பார்த்து யாரா பயப்படுவா?
ஏய் ஏய் அகிலா, என்ன என்ன உசுப்பேத்தி பாக்குறியா? இப்ப அனுப்புறேன்டி உன் வீடியோவை, இப்பவே இன்டர்நெட் மூலியமா உலகத்துக்கு அனுப்புறேன்டி.
ஏண்டி ஒரே ஒரு ஒரிஜினலை மட்டும் வச்சுக்க என்ன அம்புட்டு கேனைய நினைச்சியா? இப்படி எல்லாம் எதுவும் நடக்கும் தாண்டி அத்தை இன்னொரு காப்பி போட்டு வச்சேன்.
காஃபியாவது டீயாவது உன்கிட்ட ஒரு மொண்ணாங்கட்டியும் இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்திருந்தா இப்படி என்கிட்ட பேசிட்டு இருக்க மாட்டேன் ராஜா. இந்நேரம் அனுப்பிச்சிருப்ப. அதனால பேசாம வாயை மூடிட்டு வேற வேலை இருந்தா போய் பாரு. இனிமே உன் பருப்பு இங்க வேகாது.
ஏய் இப்பவே அனுப்புறேன்டி, உன் வீடியோவை இப்பவே எல்லாருக்கும் அனுப்புறேன்.
ஏய் அனுப்புடா, சும்மா சொன்னதே சொல்லிட்டு. இந்த பாரு, இனிமே இப்படிதான் போன் பண்ணாத. போன் பண்ணன்னு வையு, இந்த மாதிரி டீசென்டாலாம் பேசிட்டு இருக்க மாட்டேன். இந்த மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில தான் பேசுவேன். வைடா போன.
என்ன பங்கு, என்ன சொல்றாவ? பயந்துட்டாளா? இன்னொரு காப்பி இருக்குன்னதும் பம்பு இருப்பாள. எங்க வரணும் எப்ப வரணும்னு பதறி இருப்பாள.
இல்லடா, அவ சுதாரிச்சிட்டா. நம்ம கிட்ட இன்னொரு காப்பி இல்லைன்னு உறுதியா தைரியமா சொல்றாடா. அவ குரல்ல புதுசா ஒரு தோரணை தெரியுதுடா. ரொம்ப தைரியமா பேசுறா. நான் ஒரு கதை சொல்லட்டுமா பங்கு?
என்ன கதை பங்கு?
காட்டுக்குள்ள ஒரு ஓநாய் ரொம்ப பசியோட இருந்துச்சான், என்ன மாதிரி. அப்போ ஒரு அழகான முயல் குட்டி அந்த பக்கம் வந்துச்சான், அகிலா மாதிரி. அத பார்த்ததும் இன்னைக்கு நமக்கு செம்ம வேட்டடான்னு அந்த ஓநாய் அந்த முயலை துரத்த ஆரம்பிச்சிச்சான். எப்படியாவது பிடிச்சிடணும்னு ஓநாயும், எப்படியாவது தப்பிச்சிடணும்னு முயலும் ஓடிக்கிட்டே இருந்துச்சான். எப்படியாவது தப்பிச்சிடணும்னு தலை தெறிக்க ஓடின முயலே வீரபாண்டிய கட்டபொம்மனோட பாஞ்சாலங்குறிச்சி மண்ணை முட்டினதும் திடீர்னு அதுக்கு ஒரு வீரம் வந்துருச்சு. ஓடிட்டு இருந்த முயலு தைரியமா திரும்ப நின்னு அந்த ஓநாய துரத்த ஆரம்பிச்சுச்சான்.
வீர பாண்டிய கட்டபொம்மனோட பாஞ்சாலங்குறிச்சி மண்ணை மிதிச்சதும் அந்த முயலுக்கு தைரியம் வந்த மாதிரி அந்த வெற்றி வந்ததும் அந்த அகிலாக்கு தைரியம் வந்துருச்சு பங்கு.
கதையெல்லாம் நல்லாதாயா சொல்ற. காரியத்தில் கோட்டை விட்டியா பங்கு? ஒரு காப்பி எடுத்து வைக்கிறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆயிருக்கும். எங்களுக்காவது வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கலாம்ல, நாங்களாவது பத்திரமா வச்சுருந்துருப்போம். எங்களுக்கும் காட்ட மாட்டேன்னு சொல்லி நீயும் பத்திரமா வச்சுக்காம இப்போ பாரு, யாருக்குமே எல்லாம் போச்சு. உன்னை யார் அங்கே போகும்போது செல்ஃபோன் எடுத்துகிட்டு போக சொன்னது? ஃபோனை எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. அட போய, வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடஞ்ச மாதிரி ஆகிப்போச்சியா.
ச்சே, இப்படி சொதப்பிருச்சே. இவ்வளோ நாளா பம்பிட்டு இருந்தவன் இன்னைக்கு இவ்வளோ தைரியமா பேசுறாள்னா அங்க ஏதோ நடந்திருக்கு. <laughs> வச்சுக்கிறேன்டி.
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போ. இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். தலை சாயாதே விழி மூடாதே, சில மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும். பெண்ணே பெண்ணே பூலோகம் எல்லாமே தூங்கி போன பின்னே புல்லோடு பூவிலும் ஆசை.
அப்பச்சி, நீங்க எப்ப வந்தீங்க?
ஏ பேராண்டி, காதல் பித்து தலைக்கு ஏறி கம்பத்தை பிடிச்சி சுத்திக்கிட்டே பட்ட பகல்லையே வெண்ணிலாவை விளையாட கூப்பிட்டே இல்ல, அப்பவே நாங்க 3 பேரும் வந்துட்டோம் டோய். இங்க வா நீ முதல்ல.
யோ வாயான்றவன்ல, சும்மா நின்னு நெளிஞ்சுக்கிட்டு இருக்க, வாயாங்க.
அப்பச்சி.
தம்பி, என்னவா உச்சி வெயில் நடு மண்டையில நச்சுன்னு அடிச்சு மண்டையை பழக்கிற நேரத்துல என்ன வெண்ணிலாவை விளையாட கூட்டிட்டு இருக்கிறவன்? ஏய், அது கூட என்ன விளையாட்டு விளையாட போறவன்?
வேற என்ன, அந்த விளையாட்டு தான்.
மாமா சும்மா இருங்க மாமா.
டேய் போது நிறுத்துக்கடா. இப்படியே கண்டதையும் பேசிக்கே இருப்பீங்க. நம்ம பேச வேண்டிய விஷயத்த முதல்ல பேசுவோம்டா.
ரைட்டே, அப்புச்சி சொன்னதுக்கு அப்புறம் அப்பீல் எது?
எஸ்.
நீங்க பேசுங்க அப்புச்சி.
என்ன பேராண்டி, ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாங்க ஐயா.
என்னையா விஷயம்?
ஐயா அது வந்து அது வந்து
ஏ தம்பி, அது வர்றதுக்குள்ள சீன் முடிஞ்சிட போதியா, சீக்கிரமா பேசு.
அது வந்துங்க ஐயா.
நீ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள முடிஞ்சு வெள்ளை கோழி கூவிரும்டோய். சரி, நானே கேட்கிறேன், ஆமாவா இல்லையான்னு மட்டும் சொல்லிவிடு. அதுக்கும் கூச்சமா இருந்துச்சுன்னா ஆமான்னா இப்படி ஆட்டு, இல்லைன்னா இப்படி ஆட்டு. சரியா?
ம் சரிங்க ஐயா.
நாங்க சொன்ன மாதிரி அந்த பிள்ளை கனவுல வந்துச்சா?
ம் வந்தாங்க.
ஏய் மலரா வந்துச்சா?
அட ஆமாண்ணே.
எப்படியா வந்துச்சு? நீ சொன்ன மாதிரி மஞ்சள் சேலைய கட்டிக்கிட்டா வந்துச்சு.
ம்
நெத்தியில சின்னதா மெரூன் கலர்ல பொட்டு,
ம்
அதுக்கு மேல சின்னதா ஒரு உபதி கோடு,
ம்
கண்ணுக்கு மை,
ஆமாண்ணே.
காதுக்கு ஜிமிக்கி,
கழுத்துல சின்னதா ஒரு செயின்.
ம்
அத அப்படியே கடிச்சுக்கிட்டே பேசிச்சா.
ஆமாண்ணே.
விரலுக்கு நெயில் பாலிஷ், கல்லு வச்ச மோதிரம்.
கையில வளையலு, ஃப்ரீ ஹேர் ஸ்டைலு
எல்லாமேண்ணே. நான் என்னென்ன சொன்னனோ, நான் எப்படி எதிர்பார்த்தனோ, அதாவது அப்படி அப்படியே இருந்துச்சுண்ணே.
பாரா.
என்னையா சொல்ற?
ஆமாண்ணே.
வெற்றி வெற்றி, மகத்தான வெற்றி.
வெற்றி வெற்றி, மகத்தான வெற்றி.
வந்து உன்கிட்ட ஏதாவது பேச்சாயா?
ம் பேசுனாங்கண்ணே.
என்னையா பேசுச்சு?
Vetri,
ah
I I I love you Vetri.
எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியா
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 என்னை பார்த்து
உன்னை
உன்னை
உன்னை பார்த்து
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 I love யூன்னு சொன்னாங்கண்ணே.
ஆ!
அண்ணா.
ஏ.